Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். என்ன கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்களா? இங்க பாருங்க, சூப்பரான ஒரு புது கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஒரு ஸ்மால் ஜரி பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதுல நிறைய கலர்ஸ் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு புது கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ரேட் எல்லாம் எப்படி இருக்கு, இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில உங்களுக்கு எந்த ரேட்ல நீங்க பாத்திருக்கீங்க, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். இங்கே சாரீ பாருங்கள், பயங்கர ஷைனிங்காக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஒரு சின்ன பார்டர், ரொம்ப அழகாக நீட் கலெக்ஷன். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு பேட்டர்ன்லேயுமே வந்து ஒரு 8 to 9 colours இருக்குது. ஈச் கலர்ஸ்லேயும் நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இது சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ். ப்ளவுஸ்லையுமே இந்த கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், மேட்ச் பண்ணி வியர் பண்ண. சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு பார்டரில் இருக்கிற அதே கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். அதே சேம் டிசைனில் ஒரு ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷன் ஒர்க்கு வியர் பண்ணிட்டு போனோம், டக்குன்னு நம்ம வியர் பண்ணிட்டு போனோன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அழகாக நீங்கள் அதை வந்து கட்டிட்டு வாஷ் பண்ணி திரும்ப வியர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயின்டென்ஸ் ஃப்ரீயான ஒரு கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் கேரண்டிங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஷைனிங், செம்ம ஷைனிங்காக இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்குது. ஆஃபீஸ்க்கெல்லாம் கட்டுறதுக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட நிறைய டீச்சர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சித்தார்த் பிராண்டில் வர அதே டிசைன்ஸ் இதில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சாரியில் வந்துட்டு கீழே வந்து ஒரு ஸ்மால் பார்டருமே வச்சு வந்திருக்கு. ஸோ சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ இந்த ஆடி ஆஃபராக இந்த மந்த்து ஃபுல்லுமே நம்ம எல்லா கலெக்ஷனுமே மேக்ஸிமம் 1 or 2 collections தவிர மேக்ஸிமம் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வர வேண்டாம். இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலா மெட்டீரியலில் வரும். சூப்பர் சாஃப்ட் அண்ட் சைனிங்காக இருக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். Branded collection. இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லலாம் உருவம் கிடையாது. நல்ல ஒரு சிம்பிளாக ஒரு கோவிலுக்கு போகணும், பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா டக்குன்னு எடுத்துகிட்டு வியர் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. பர்பிள் கலர் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. கீழே பாருங்கள், அந்த கோல்டன் ஜரி நல்லா அழகாக ஃப்ளீட் எடுத்து வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரிண்டட் ப்ளவுஸுமே வந்துடுது. பார்டரில் இருக்கிற அதே கலரில் வந்துடுது உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ வந்து 550 with free shipping. Single saree வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வெளியில், இந்த கலெக்ஷன் இல்லை எல்லா கலெக்ஷனுமே நீங்கள் தாராளமாக வெளியில் கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாங்க. அந்த அளவுக்கு ரேட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நான் நல்லா கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவேன், நீங்கள் தாராளமாக செக் பண்ணியே பார்த்துட்டு வாங்குங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில் என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா முந்தின நாள் ஈவினிங் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க டைமோடு கொடுத்துருந்தாங்க. இந்த டைமுக்கு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மறுநாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா 11 o'clockக்குள்ளே அவங்க கரெக்டாக டைமோடு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமுக்குள்ளே டெலிவரி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். வித்தின் 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆகிடும். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் டே ரீச் ஆகிடுங்க. இல்லைனா 2 நாளைக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலெக்ஷன்ஸ். இது வந்து ஒரு ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே ஒரு சின்ன சின்ன புட்டாஸ் மாதிரி வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஸோ இதுலேயுமே வந்து இந்த கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்குங்க. இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு ப்ளவுஸுமே வந்துடும். Blouse printed blouse. So இந்த ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் நீங்கள் உங்கள்கிட்ட க்ரீன் கலர் சாரீ ஏதோ இருந்ததுனாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலர்லாம் பாருங்கள், பிங்க் கலரு ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். மெட்டீரியல் பாருங்கள், சான்ஸே இல்லை, நல்ல ஷைனிங்காக இருக்குது. கண்டிப்பாக கேரண்டியாக வாங்குங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது மெட்டீரியல். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 550க்கு சிங்கிள் சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். ஸோ இது ஷிப்பிங் 40 ருபீஸ் போயிடுச்சுன்னா இந்த சாரியோட ரேட் 510 அந்த அளவுக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லோ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன்.
இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரிண்டட் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த பார்டரில் இருக்கிற கலர் பாருங்கள். அந்த கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ், எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது கலெக்ஷன். இங்கே பாருங்கள், அந்த பல்லுமே நல்ல ஒரு ரிச் பல்லுவில் இருக்குது. ஷைனிங்காக இருக்குங்க மெட்டீரியல். சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து செகண்ட் பேட்டர்ன், ஒரு ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி இருக்குது. அந்த பேட்டர்னில் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே மல்டிபிள்ஸோடு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு காப்பர் கலரில் அந்த லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. கிஃப்ட் பர்பஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். குவாலிட்டி பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம Sai Texல் பல்க் ஆர்டர் ஒரு சிஸ்டர் புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியும் ஆர்டர் ஏதோ தேவைப்பட்டதுனால கண்டிப்பாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் பற்றி நாங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். ஸோ வந்து ஒரு 10 to 15 days நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த கலெக்ஷனாக இருந்தாலும் நம்ம பல்க் ஆர்டர் புக் பண்ணிகிட்ருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். எல்லா கலர் காம்பினேஷனும் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. உங்களுக்கு ஆஷ் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும், கான்ட்ராஸ்ட் கலரில்.
ஸோ இன்றைக்கி சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஆஃபீஸ் வேர்க்கு உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன். எல்லா கலருமே கலர் காம்பினேஷன் எல்லாமே ஒரு நியூ கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் சிங்கிள் சாரியுமே 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் லைக் போட்டுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.